சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் தையிட்டி விகாரை சம்பந்தமாக அரசாங்கத்தினுடைய முடிவு வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்களுக்காக இந்த பகிர்வை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஆதரவு தாங்க ப்ளீஸ். நான் உங்கள் தோழன் ரதன். நீண்ட காலமான ஒரு பிரச்சனையாக இருந்த தையிட்டி விகாரை பிரச்சனை நேற்றும் டிசிசி கூட்டத்தில் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதற்கான தீர்வு என்ன அப்படின்றது சம்பந்தமாக அமைச்சர் அவர்கள் தன்னுடைய முடிவை இங்கே சொல்ல வந்திருந்தார். சரி, இந்த தையிட்டி விகாரை நீண்ட காலமாக ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அரசியலை கொண்டு நடத்துவதற்கான ஒரு பிரச்சனையாக இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை நீண்ட காலமாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம், எப்பயோ தீர்த்திருக்கலாம், அடிக்கல் வைக்கின்ற பொழுது தீர்த்திருக்கலாம், அல்லது அடிக்கல் வைத்து கட்டடம் பெற போகின்ற பொழுது தீர்த்திருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் நயினாதீவினுடைய விகார விகாராதிபதி சொல்கிறார், தன்னிடம் காணி உறுதி இருக்கிறது, திச விகாரைக்கான காணி உறுதி. இப்போ திசா விகாரை இருக்கிற காணியில் அந்த விகாரை வராது, அது வேறொரு காணி, தன்னுடைய பேரில் தான் அந்த காணி உறுதி இருக்கிறது. இந்த காணியை வந்து அடாவடித்தனமாக பிடித்து வைத்திருக்கிறார்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லி திசவிகார மன்னிக்கம் நயினாதீவு விகாரையினுடைய பீடாதிபதி ஒரு கருத்தை வலியொலிகள் அல்லது ஊடகங்களிடம் கருத்துக்களை சொல்கிறாரு. நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் இந்த பகுதியில் வந்து நிம்மதியாக வாழ்கிறோம். தமிழ் மக்கள்தான் எங்களுக்கான உணவுகள் தருகிறார்கள், உணவுப் பொருட்கள் தருகிறார்கள், எங்களோட அன்பாக பாசமாக இருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய காணிகளை கொடுக்க வேணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை அவருடைய விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னிடம் வந்து இதுக்கான உறுதி கொடுக்க உறுதி இருக்கிறது, அந்த திசவிகாரை காணிக்கான உறுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். யார் என்று சொன்னால் நயினாதீவு விகாரையினுடைய பீடாதிபதி. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இங்கே ஒரு பக்கம் வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கே திசவிகாரையில் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து கொடிகளை பிடித்து கொண்டு ஒரு ஒரு பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டங்களை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ இந்த எங்களுடைய காணிகளை விடுங்கோ அப்படி என்று சொல்லி. இதில் இன்னொரு விஷயம் வந்து இந்த காணிகளில் வந்து எல்லாருக்குமே உறுதி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தால் உறுதி இருக்குன்னு சொல்லி சொல்கிறார்கள், உறுதி இல்லை என்று சொல்கிறார்கள். இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியவில்லை. நாலு காணிகா காணிக்காரர்கள் மட்டுமே இந்த காணியினுடைய உறுதியை வைத்திருக்கிறார்கள், மற்றவர்களிடம் வந்து உறுதி இல்லை அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனால் இந்த இல்லை இந்த பதினெட்டு பதினாறு காணிக்காரர்களிடமும் பதினெட்டு காணிக்காரர்களிடமும் வந்து உறுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னொரு விகாரசாரமான விவாதம் இடம்பெறுகிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த நான்கு காணிக்காரருடைய காணிகளை விடுவிப்பதற்காக திசைவிகாரையினுடைய இப்போ இருக்கிற அந்த தேரர் அவர்களிடம் வந்து போய் கதைச்சு அது சம்பந்தமான விஷயம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சில தினங்களுக்கு முன்னர் பேசு பொருளாக இருந்தது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நேற்றைக்கு இடம்பெற்ற இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து இந்த விஷயம் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருந்த பொழுது அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள், அதாவது குழு தலைவர் அவர்கள் வந்து சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இனி வந்து இந்த விகாரையை வந்து இடிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லியிருந்தார். இதற்காக மாற்றுக்காணிகள் தரலாம் அப்படின்னு சொன்ன பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் இன்னொரு கதையை ஸ்டார்ட் பண்ணார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், வட தென் பகுதிகளில் வந்து நீங்கள் கோயில்களை எடுக்கிறீங்க, இடிக்கிறீங்க, அதே மாதிரி விகாரைகளை உங்களோட தேவைகளுக்காக இடிக்கிறீங்க, அதே மாதிரி இந்த காணியை வந்து கொடுப்பதற்காக இந்த விகாரையை இடித்து விட்டு காணிகளை மக்களும் கொடுக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு கதையை துவக்குகின்ற பொழுது மக்களில் வந்திருந்த ஒரு நபர் ஒருவர் க வடமராட்சி பகுதியில் வந்து ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற காணியையா வீதியை பிடிப்பதற்காக அதில் இருந்த மதவை மூடி அந்த ஒரு காணிக்காரர் வந்து அந்த மதவை பிடிச்சதுனால அங்கே வந்து வெள்ளப்பெருக்கு அளவுக்கு அதிகமாக வருகிறது அப்படி என்று சொல்லி ஒரு பிரச்சனையை வந்து குறிப்பிட்ட சபையில் வந்து உருவாக்கியிருந்தார். இந்த விஷயங்கள் அப்படியே இருக்கின்ற பொழுது இளங்குமரன் அவர்களுக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் அவர்களுக்கும் இடையில வந்து ஒரு முருகலான கதை வந்தது. முருகலான கதை வருகின்ற பொழுது இங்கே கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் யாரு இளங்குமரனை வந்து தகாத வார்த்தைகள் அல்லது வந்து வார்த்தை பிரயோகங்களால் வந்து பேசியிருந்தார். இங்கே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோடு நேற்று இடம்பெற்ற விஷயங்கள் அங்காலே இளங்குமரனோடு நேற்று இடம்பெற்றிருந்தது. ஆனால் பேசுபொருளானது என்னன்னு சொன்னால், இளங்குமரன் வந்து உடனடியாக அவருடைய வார்த்தை பிரயோகங்கள் வந்து பெரிதாக வரவில்லை, அவருடைய விஷயங்களை வந்து அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அவர்களுக்கு இப்போ பெருசிய பெரிய பிரச்சனையாக இருந்தது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய குரல் வலையை நசுக்க வேண்டும் என்பதில் மிக மிக உறுதியாக இருக்க. சமூக வலைத்தளங்களை வந்து இன்று தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டிங் பர்சன் அப்படின்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. எல்லாருமே எழுதுறவன் எல்லாம் எழுதி தள்ளுறாங்க. எப்படி எங்கே இருந்து எந்த புத்துக்குள்ளேருந்து வந்தார்கள்னு தெரியாது. இவ்வளவு காலமும் காணாத நபர்கள் எல்லாமே வந்து சாதகமாகவும் எழுதுகிறார்கள், பாதகமாகவும் எழுதுகிறார்கள். அண்மையில கூட ஒரு பகிர்வு பார்த்திருந்தேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து எதிர்கால விடயங்களை முன்னமே வந்து அவர் யோசிச்சு செய்கிறார். இது உங்களுக்கு காலம் போக போகத்தான் தெரியும் அப்படின்ற விஷயத்தை வந்து கூட ஒரு சில நபர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். அதுக்கு உதாரணமாக சொல்லியிருந்தார்கள், கடந்த காலங்களில் நிறைய த துரோகிகள் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்திருப்பீங்க, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அதை முதலே சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ இப்போ தான் எல்லாருமே துரோகிகளாக வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு விஷயம் இருக்கின்ற பொழுது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு அரசியல்வாதி ஒருவர் வந்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது சொன்ன விஷயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர் வந்து அவர்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லியும், என்பிபி அரசாங்கமும் ராமநாதன் அர்ச்சுனாவும் வந்து சேர்ந்து தான் இவர்கள் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கருத்துக்களை வந்து பரவலாக பகிர்ந்திருந்தார்கள். இதுக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர் தன்னுடைய வேலையோட ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். நான் அப்படியானவன் கிடையாது, நான் வந்து தமிழ் இனத்துக்கு துரோகியாக என்னைக்கும் வரமாட்டேன், யாரிடமும் வந்து பணம் வாங்கி கொண்டு என் இனத்துக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் என்றால் அவர் உறுதியாக சொல்லுகிறார். அதுக்கு பிறகும் இப்போ இவர்கள் தங்களுடைய அரசியல் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும் அல்ல தங்களுடைய அரசியல் வாழ்க்கை இல்லாமல் போயிடும் என்கின்றதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக அவர்கள் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை சீண்டுவது மட்டுமில்லாமல் சகோதரி கௌசல்யாவையும் வந்து சீண்டி பார்க்கிறார்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை சீண்ட முடியாதவர்கள் சகோதரி கௌசல்யாவின் பெயரை அசிங்கப்படுத்துவது அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோடு அவரை இணைத்து வைத்து தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களை பேசுவது. நான் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக நான் குரல் கொடுத்து கொண்டு வாரேன். சகோதரி கௌசல்யாவை தங்கை என்கின்ற ஸ்தானத்தில் வந்து ஒருவர் வச்சு பார்க்கிறாருன்னு சொன்னால் அந்த ஸ்தானத்துக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். உங்கள் வீட்டிலும் உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், தாய் தந்தை அம்மா இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, அவர்களுடைய பிள்ளைகள், ச மனைவியினுடைய சகோதரிகள் அல்லது உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய அக்கா தம்பி தங்கச்சியினுடைய பிள்ளைகள் எல்லாரையும் நீங்கள் இப்படித்தான் பார்க்குறீங்களா என்று சொன்னால் நீங்கள் சொல்பவர்களுக்கு அதுதான் சரியான என்னால் சொல்லக்கூடிய ஒரு விளங்க விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை பிரயோகமாக இருக்கும். அந்த அளவுக்கான வார்த்தை பிரயோகங்கள் கேட்கின்ற பொழுது அசிங்கமாக தான் இருக்கிறது, காசு காது கூசுகிறத மாதிரி தான் இருக்கிறது. ஆனால் சிங்கப்பெண் அப்படின்ற பேரை சகோதரி கௌசல்யா கொடுக்கலாம். எதையுமே கண்டுகொள்றதில்லை, எதையுமே மண்டைக்குள்ளே போட்டுக்கிறதில்லை. நீங்கள் யார் வேணுமென்றாலும் என்னென்றாலும் சொல்லிட்டு போ, எனக்கு தெரியும் நான் யார் என்பது அப்படின்றதன் அடிப்படையில் அவள் சகோதரி கௌசல்யா பயணித்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையில் அந்த பிள்ளைய நான் தொடர்ச்சியாக நான் ரெண்டு மூணு வீடியோ சொல்லியிருக்கிறேன், வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அப்படி ஒரு சகோதரி கிடைக்க நாங்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், எங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கல அப்படின்ற வழி உண்மையில எனக்கு இருக்குது. அப்படியான ஒரு சகோதரி, நல்ல பிள்ளை. நேராக போய் பா யாராவது பார்த்தவர்களுக்கு தெரியும் அந்த பிள்ளையினுடைய அமைதி, தன்னுடைய கதை, ஒரு மற்றவர்களுடைய மரியாதை, கதைக்கிற பேசுகின்ற தன்மை. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கட்டும், பார்க்கலாமே நடக்குன்னு சொல்லி இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த தையிட்டி விகாரை வந்து இப்போ வந்து அமைச்சர் அவர்கள் கொடுக்கலான்னு சொல்லிட்டார் தானே, தையிட்டி விகாரை இடிக்க முடியாது, அதுக்காக பதில் காணிகள் தரலாம்னு சொல்லியாச்சு. இது சம்பந்தமான டிசிசி கூட்டங்களில் நேற்றைக்கு இது சம்பந்தமான விவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இன்றைய வந்து ஒரு ஊடகத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து நான் பார்க்கின்ற பொழுது இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களையே வந்து குறி வச்சு குறி வச்சு குறி வச்சு ஒவ்வொருவரும் கருத்து போடுகின்றது அப்படின்றது வந்து மிக மிக தாங்கள் ரெண்டாகணும் அல்ல தாங்கள் பிரபல்யமாகணும் என்பதற்காக எவரை பார்த்தாலுமே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து பத பகிரங்க விவாதத்துக்கு அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி வந்திருக்கிறது. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிகள் உரிமைகளுக்கான மக்கள் இயக்க தலைவர் அவர் வந்து சொல்லியிருக்கிறாராம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து நாம் வந்து பகிரங்கமாக ஊடகங்களுக்கு முன்னால் பேசுவதற்கு அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதினெட்டு பேருக்குமே வந்து காணிகள் சொந்தமானது என்பதை நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உம்மால் முடிந்தால் பகிரங்க விதா விவாதத்துக்கு ஊடகங்கள் மக்கள் முன்னால் வர தயாரா என குறிப்பிட்ட நபர் கேட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேவேளை குறிப்பிட்ட தையிட்டி தையிட்டியில் பதினெட்டு குடும்பங்களினுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து விகாரை அமைப்ப அமைக்கப்பட்டமைக்கு மக்கள் போராட்டங்களை எடுத்துள்ள நிலையில் தையிட்டி விகாரையை இடிக்க வேண்டும் என்றால் முதலில் நல்லூர்வையை இடிக்க வேண்டும் என்று அர்ச்சுனா எம்பி கூ கூறியிருந்தார் அப்படி என்றது குறிப்பிடத்தக்க. அந்த செய்தி தொடர்கிறது. இந்த ஊடகத்தில் இந்த செய்தி வந்திருக்கின்ற பொழுது, இந்த ஊடகவியலாளர்கள் இந்த செய்தியை வாசிக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்னதை சொல்லி எப்படி சொன்னார் அப்படின்றது கூட புரியலை. சரி, எழுதுறீங்க. நீங்கள் ஊடகத்தில் படிச்சிருந்தால் பழைய ஊடகவியலாளர்கள் இல்லை மூத்த ஊடகவியலாளர்கள் ஊடக நடுநிலைமையை சொல்லி தந்திருப்பார்கள் நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன, நான் படிச்சிருக்கிறேன், எங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க இப்படித்தான் ஒரு ஒரு ஊடகத்தில் வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி. சரி, அந்த விஷயம் அப்படியே இருக்கின்ற பொழுது இப்போ டாக்டர் அர்ச்சுனா வந்து பகிரங்க விவாதத்துக்கு இங்கே வேற சொன்னால் அங்கே காணியை வந்து அமைச்சர் கொடுக்க சொல்கிறாரு. இப்போ யார் யாரோட போய் எங்கே மொட்டி மோதுவதுன்னு தெரியவில்லை. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த விஷயத்தை பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அங்கே இருக்கின்ற இந்த திச விகாரியை வச்சு அரசியல் நடத்துபவர்கள் அதனை வந்து அரசியலாக்குகிறார்கள். மக்களுக்கும் இலங்கை ம தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் இடையில வந்து பிரச்சனையை தூண்டுவதற்காக முன்னிக்கிறார்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம், ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம்தான், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொன்ன விஷயம்தான், நீங்கள் காணி உறுதிகளோட வாங்க, இலவசமாக வழக்கு போடுவோம்னு சொல்லி. சிந்திக்கக்கூடியவர்கள் வடிவாக சிந்திக்கலாம். மக்கள், நீங்கள் நான் இதில் சொல்வதில் பிள்ளையாக இருந்தால் நீங்கள் கருத்து சொல்லுங்கள், பிரச்சனை கிடையாது. காணி உறுதி என்னட்ட இருக்குது, என்னோட காணி என்னுடைய காணியில் தான் திசை விகாரம் இருக்குன்னு வைப்பமே, என்னட்ட வந்து காணி உறுதி இருக்குது, என்னுடைய பரம்பரை சொத்து, என்னுடைய அப்பாட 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 ஒரு மூன்று பரம்பரை நாலு பரம்பரை இந்த காணி என்ற பேர்லேயே வந்து கொண்டு இருக்குன்னு சொன்னால், முதுசம் இருக்குது, முதுசத்துக்கு அப்புறம் தோம்பு இருக்கும், தோம்பு உறுதி அதில் அதையும் கொண்டு ஒரு சட்டத்திறனியை பிடிச்சி நாங்கள் வழக்கு போட்டோம்னு சொன்னால் இலங்கை சட்டப்படி அந்த விகாரை வந்து திறக்கக்கூடாதுன்னு சொல்லி சீல் வைப்பாங்க, யாருமே உள்ளுக்கு வர முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கும். ஆனால் இங்கே நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குன்னு சொன்னால், நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்கின்ற நபர்களை நபர்களுக்கு தான் திருப்பி திருப்பி நீதிமன்றம் சொல்லுது, அவர்கள் வந்து இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் செய்யலான்னு சொல்லி. ஆக இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது காணி உறுதி இருக்குன்னு சொன்னால் ஒரு கஷ்டமுமே இல்லை. ஒரு நல்ல சட்டத்தரணி அல்லது வந்து அவங்களோட அரசியல்வாதிகள் நிறைய பேர் சட்டத்தரணிகளாக இருக்கிறார்கள், பிடிச்சி அவர்களை கொண்டு வழக்க போட்டு கோயில் முதல் வந்து சீல் பண்ணுங்க, விகாரைக்கு பிரச்சனை முடிஞ்சது, விகாரையை சீல் பண்ணிட்டு அடுத்த கட்டம் வழக்கு போகும், மூன்று வருஷமோ நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ அதுக்கப்புறம் காணி கிடைக்கும். அதுக்கும் ஒரு தரம் இல்லை, உடனடியாக காணி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து நட நடைமுறைக்கு இல்லாத விஷயம். அதை விட அரசாங்கம் சொல்லிட்டேன்னு சொல்லி அமைச்சர் நேற்று சொல்லியிருக்கிறார். இது நேற்றைக்கு பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. மற்ற பிரச்சனைகள் சமூக சமூக வலையொலிகளில் பேசப்பட்டதுனால இந்த விஷயம் வந்து பேசப்படுற பேசப்படலை. இதில் இந்த விஷயம் இல்லாட்டிக்கும் இன்னொரு விஷயம் வந்து இதில் பகிரணும். அண்மையில் இன்றைக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்க்கின்ற பொழுது டிசிசி கூட்டத்தில் இடம்பெற்ற சம்பவம் தான். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசிய வார்த்தைகளை மட்டும் அப்படியே வெளியில விட்டுட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசின வார்த்தைகள் எல்லாத்துக்கும் பீப் சவுண்ட் போட்டு அந்த வார்த்தைகள் மற்றவர்கள் விளங்கக்கூடாது, அவர்களை நல்லவர்களாக காட்டி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை கெட்டவராக காட்டி ஒரு சில ஊடகங்கள் வந்து பகிர்களை போட்டிருக்கிறார்கள். இதில் இன்னும் அந்த வெட்டி ஒட்டி அங்கே வெட்டி இங்கே வெட்டி வசனங்களை வெட்டி போடுற விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய இடம் பெற்றிருக்கிறது. காலம் பதில் சொல்லும், அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்மட ஆதரவை கொடுப்போம், விருப்பமானவர்கள் கொடுக்கலாம், விருப்பம் இல்லாத விட்டு போகலாம். ஆனால் எல்லாத்தையும் இழந்தவன் ஒருவன் நாட்டுக்காக நல்ல செய்ய வேணும் என்று சொல்லி வந்தவன் எதையும் இழக்க பயப்பட மாட்டான். அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. டாக்டர் ராமநாதன் எல்லாத்தையும் இழந்து தன்னுடைய குடும்பம், வாழ்க்கை, புள்ள குட்டி, சொத்து, சுகம், வேலை எல்லாத்தையும் இழந்து மக்களுக்காக ஏதோ செய்யணும்னு சொல்லி வந்துட்டார். அவருக்கு இருக்கிறது உயிர் ஒன்று மட்டும்தான். போனால் உயிர் வந்தால் மயிர் ரெண்டுட்டு போக வேண்டியது தான். அப்படித்தான் அவர் வேலை செய்ய போகிறாரு. அந்த அளவுக்கு அவர் வெறுத்துத்தான் அரசியல் பயணத்தில் நிற்கிறாரு. மக்கள் புரிஞ்சு கொண்டாலும் சரி, புரிஞ்சு கொள்ளாட்டிக்கும் சரி, இந்த டாக்டர் அர்ஜுனாவை கேவலப்படுத்துவர்களுக்கும் அவர் செய்கின்ற அரசியல் லாபம் கிடைக்கும். அவரை நல்ல மாதிரி பார்க்கின்றவர்களுக்கும் அவர் செய்கின்ற அரசியலில் லாபம் கிடைக்கும். இது எப்படியாக நடந்தாலும் அர்ஜுனாவுடைய அரசியல் வந்து தமிழ் மக்களுக்கான அரசியல், ஊழலுக்கான அரசியல். புரிஞ்சு கொண்டவங்க புரிஞ்சு கொள்ளுங்க, புரியாதவங்க புரியாட்டி போங்க. இன்னமும் அடுத்தடுத்த சந்ததி சந்ததியாக அரசியலில் வந்து இருந்து அவர்களுடைய சந்ததி மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.